வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு உள்ளிட்ட 18 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எதிரான இடைக்கால தடை நீக்கம். தேர்தல் மே மாதம் 6ஆம் தேதி. நிராகரித்த வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவு. கெஹலிய ரோஷான் ரணசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு. தீர்வை வரி தொடர்பில் அமெரிக்க வர்த்தக அதிகார சபையுடன் கலந்துரையாடல் ஆரம்பம். அமைச்சர் அனில் சாந்த தெரிவிப்பு. சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் 4வது மீளாய்வு தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் இன்றுடன் நிறைவு.
இனி விரிவான செய்திகள். கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட 18 உள்ளூராட்சி மன்றங்களில் மே மாதம் 6ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள தேர்தல் நடவடிக்கைகளை இடைநிறுத்தி பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை நீக்கி மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. குறித்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த நகர்த்தல் பத்திரத்தை ஆராய்ந்ததன் பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி முகமது லௌஃபார் தாஹிர், நீதிபதி KP Fernando ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. போக்குவரத்து விதிமீறல்களுக்கான அபராதங்களை கவ்பே செயலியினூடாக ஆன்லைனில் செலுத்தும் முன்னோடி திட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இலங்கை போலீஸை டிஜிட்டல் மயமாக்கும் முன்னோடி திட்டமாக குறித்த திட்டம் செயற்படுத்தப்படுவதாக போலீஸ் தலைமையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிமீறல்களுக்காக போலீசாரினால் விதிக்கப்படும் அபராத தொகை தபால் அலுவலகத்திலேயே தற்போது செலுத்தப்படுகின்றது. அபராதத்தை செலுத்தியதற்கான பற்றுச்சீட்டை போலீஸ் நிலையத்தில் சமர்ப்பித்ததன் பின்னரே சாரதி அனுமதி பத்திரத்தை மீள பெற்றுக் கொள்ள முடியும். இந்த முன்னோடி திட்டம் குருநாகல், தொடரட்டியாவ, மேல்சிரிபுர, கொக்கரெல்ல, கலேவெல, தம்புள்ளை, மட்டாட்டுகம, மரதன் கடவல, கெக்கிராவ, திருப்பனே, அனுராதபுரம் ஆகிய பகுதிகளின் வீதிகளை உள்ளடக்கி இம்மாதம் 30ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படவுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியினை சரியான முறையில் பயன்படுத்துவதற்காக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சரியான தீர்மானத்தை மக்கள் எடுக்க வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். மிரிஹானையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலேயே பிரதமர் இதனை தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நோக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பு பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது.
මේක තමයි අපිට අහිමි කරලා තිබ්බේ කාලයක්.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பல காலமாக நடைபெறவில்லை. சரியென்றால் இந்த தேர்தலை 2023ஆம் ஆண்டு நடாத்த இருக்க வேண்டும். வரலாற்றை மாற்றிய மக்களுக்காக ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்காக செயற்படுகின்றோம். மக்கள் பிரதிநிதியை தெரிவு செய்யும் உரிமையை உங்களுக்கு உருவாக்குவதே ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதாகும். வரவு செலவு திட்டத்தில் உங்களின் கிராமத்தின் அபிவிருத்திக்காக பாரிய நிதியை ஒதுக்கினோம். இந்த நிதியினை வீண் விரயம் செய்வதற்கு இடமளிக்க முடியாது, திருடுவதற்கு இடமளிக்க முடியாது. அவ்வாறென்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் நிறைவேற்று அதிகாரத்தை தூய்மையாக்கியதை போன்று, தியவன்னாவையை நீங்கள் தூய்மைப்படுத்தியதை போன்று கிராமத்தை தூய்மையாக்கி தாருங்கள்.
ගමත් සුද්ධ කරලා දෙන්න.
இலங்கை மீதான 44% தீர்வு வரி தொடர்பில் அமெரிக்க வர்த்தக அதிகாரிகளுடன் 2 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளதாக பிரதி நிதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ தெரிவிக்கின்றார். தீர்வு வரி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட குழுவினரால் குறித்த கலந்துரையாடலை நடத்தியதாக பிரதி அமைச்சர் கூறினார். இதனிடையே இந்த விடயம் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக நிதி அமைச்சினால் அமெரிக்காவிற்கு மற்றொரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
මේක ප්‍රකාශ කරනවත් එක්කම ඇමරිකාවේ ඉන්න ශ්‍රී ලංකා තානාපති කාර්යාලය හරහා ඒ අදාළ ආයතනයත් එක්ක ධවල මන්දිරය, ඒ වගේම ඇමරිකානු එක්සත් ජනපදයේ වෙළඳ නියෝජිත ආයතනයත් එක්ක අපි සම්බන්ධ සාකච්ඡා පැවැත්වුවා තත්ත්වය.
அமெரிக்காவில் உள்ள இலங்கை தூதரகத்தின் ஊடாக அந்தந்த நிறுவனங்களுடன் வெள்ளை மாளிகை அமெரிக்க வர்த்தக அதிகார சபையுடன் தற்போதைய நிலைமை தொடர்பில் கலந்துரையாடினோம். பரஸ்பர இடைவெளியை குறைப்பதற்கான சந்தர்ப்பத்தை எமக்கு வழங்குவது தொடர்பிலான இரு கலந்துரையாடல்களை நடத்தினோம்.
ඊට පස්සේ අපි ප්‍රකාශ කර සිටියා මේ පිළිබඳව මේ වෙළඳ පරතරය අඩු කරගෙන ඒ අරමුණ තියෙන්නේ ඒගොල්ලන්ට වෙළඳ පරතරය අඩු කරගන්න, මේ වෙළඳ පරතරය කොහොමද අඩු කරගන්නේ කියලා අපේ පැත්තෙන් යෝජනා ඉදිරිපත් කරන්න අපිට සාකච්ඡා ලබා දෙන්න කියලා අපි සාකච්ඡා වට දෙකක් තිබ්බා.
அமெரிக்க வர்த்தக அதிகார சபை மற்றும் வெள்ளை மாளிகையுடனான இரு கலந்துரையாடல்களும் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவினால் இடம்பெற்றன. தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு எமது ஜனாதிபதி கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தின் ஊடாகவும் இது தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளோம்.
ඒක විශේෂයෙන්ම ජනාධිපතිවරයා කමිටුවක් පත් කරලා තියෙනවානේ. ඒ කමිටුව විසින් වර්චුවල් මීටින්ග්ස් දෙකක් US Trade Representative Office එකත් එක්ක අපි තිබ්බා.
அமெரிக்காவுக்கு நிதியமைச்சின் சார்பிலும் கடிதம் எழுதியுள்ளோம். எனவே மிகவும் சுமூகமான முறையில் அதனை தெளிவுபடுத்துவதற்கான கடிதம் ஒன்றும் பரிமாறப்பட்டுள்ளது.
ඒ වගේම මේ වෙනකොට ජනාධිපතිතුමා ඒ ජනාධිපතිතුමාගේ ලියුමක් අපි ලියලා ලියුමක් මගින් මේ පිළිබඳ දැනුම් දීලා සාකච්ඡා කරලා තියෙනවා.
எதிர்காலத்தில் இந்த கலந்துரையாடலை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்கும் எமது தூதுக்குழு ஒன்று அங்கு செல்வதற்கும் அங்குள்ள தூதுக்குழு ஒன்று இலங்கை வருகை தந்து கலந்துரையாடுவதற்கும் உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම මුදල් අමාත්‍යාංශය විසිනුත් අපි ලියුමක් යවලා තියෙනවා ඇමරිකා එක්සත් ජනපදයට. ඒ ලියුමට ලැබුණු අරමුණත් අදහසත් මේ වෙනකොට ප්‍රකාශයට පත් වෙලා තියෙනවා.
எவ்வாறாயினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிறைவேற்று உத்தரவுக்கு அமைய 60 நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி 90 நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் 4வது மீளாய்வு தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் இன்றுடன் நிறைவடைகின்றது.
இதனை முன்னிட்டு சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் ஒரு வார காலம் நாட்டில் தங்கியிருந்தனர். குறித்த பிரதிநிதிகள் நிதியமைச்சின் அதிகாரிகள், மத்திய வங்கியின் அதிகாரிகள் மற்றும் பல அரச நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தனர். இதனைத் தொடர்ந்து சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர்கள் மட்ட இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் ஐந்தாவது கடன் தவணையாக 335 மில்லியன் அமெரிக்க டாலர் விடுவிக்கப்படவுள்ளது.
பெறுமதி சேர் வரி திருத்த சட்ட மூலத்தை சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன கையொப்பமிட்டு சான்றுபடுத்தினார். இதற்கமைய இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டு 4ஆம் இலக்க பெறுமதி சேர் வரி திருத்த சட்டமாக அமுலுக்கு வரும். பெறுமதி சேர் வரி திருத்த சட்டம் மூலம் தொடர்பான இரண்டாவது வாசிப்பு நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றதுடன் மறுசீரமைப்புடன் மூன்றாவது வாசிப்பு வாக்கெடுப்பு இன்றி பாராளுமன்றத்தில் நேற்று நிறைவேற்றப்பட்டது. முல்லைத்தீவு கேப்பாப்பிளவு மக்கள் தமது காணியினை உடனடியாக விடுவிக்குமாறு கோரி முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர்.
கவனீர்ப்பு போராட்டத்தினை தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆனா உமா மகேஸ்வரனை சந்தித்த மக்கள் தமது காணியினை விடுவிப்பதற்கான நடவடிக்கையினை முன்னெடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். கேப்பாப்புலவில் உள்ள 55 குடும்பங்களின் 59.5 ஏக்கர் காணி இதுவரை விடுவிக்கப்படாதுள்ளதாக மக்கள் இதன்போது சுட்டிக்காட்டினர்.
முழு விவரங்களும் சேகரித்து கொண்டிருக்கோம். வந்தால் நாங்கள் இந்த ரிப்போர்ட் எங்கள்கிட்ட உங்களோட ஃபைல் இந்த ஃபைல் இருக்கு, கவர்னருக்கு கொடுத்துருக்கு, ஜனாதிபதி செயலகம் டிஃபென்ஸ் உட்பட எல்லாருக்கும் போயிருக்கு. இந்த கடைசியாக ஜனாதிபதி செயலகத்திலிருந்து எங்கள்கிட்ட வந்து.
எங்களுடைய பூர்வீக குடியிருப்பாகிய கேப்பாப்புலவு மக்களின் பூர்வீக குடியிருப்பை தற்போது வந்திருக்கின்ற ஜனாதிபதி எங்களுக்கு வெகு விரைவாக எங்களுடைய காணிகளை பெற்றுத்தர வேணும்.
இலங்கை கிரிக்கெட் அணியின் நட்சத்திர சகலத்துறை வீரரும் இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளருமான சனத் ஜெயசூரிய கிளிநொச்சிக்கு நேற்று சென்றிருந்தார்.
இலங்கை கிரிக்கெட் அணியின் நட்சத்திர சகலத்துறை வீரரும் இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளருமான சனத் ஜெயசூரிய கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்தை நேற்று பார்வையிட்டார். கிளிநொச்சி மத்திய கல்லூரியின் அதிபர் சவரி பூலோகராஜா, கிளிநொச்சி மாவட்ட கிரிக்கெட் சங்கத்தின் பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்களும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர். இதன்போது குறித்த மைதானத்தினை புற்தரை மைதானமாக மாற்றி கிளிநொச்சி மாவட்டத்தில் கிரிக்கெட் துறையை மேம்படுத்துவது தொடர்பில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது.
අපි උතුරේ තියෙන ක්‍රීඩාංගණ ටික බලනවා කොහොමද ඒ සංවර්ධනය කරන්න පුළුවන් කියලා.
நாங்கள் வடக்கு மாகாணத்தில் உள்ள விளையாட்டு மைதானங்களை பார்வையிட்டு வருகின்றோம்.
මොකද ඒ උතුරේ තියෙන ක්‍රීඩාංගණ වල ටර්ෆ් ක්‍රිකට් අවශ්‍යතාවයක් තියෙනවා.
அவற்றை எவ்வாறு அபிவிருத்தி செய்ய முடியும் என்று நாங்கள் பார்வையிட்டு வருகின்றோம்.
ඒකම දැන් අපි නැවතුණා කිලිනොච්චියේ.
வடக்கில் உள்ள மைதானங்களில் கடினப்பந்து மைதானம் அவசியமாக காணப்படுகிறது.
මේ කිලිනොච්චියේ මේ ටර්ෆ් ක්‍රිකට් වල අවශ්‍යතාවයක් තියෙනවා. ඉතින් අපි ඒවා දියුණු කරලා දෙන්න ඕනේ මේ ළමයින්ගේ ක්‍රීඩාව දියුණු කරන්න.
நாங்கள் தற்போது கிளிநொச்சியில் இருக்கின்றோம். கிளிநொச்சியிலும் கடினப்பந்து மைதானம் அவசியமாக காணப்படுகிறது.
අපිට බලාපොරොත්තුව තියෙන්නේ මේ උතුරු පළාතෙන් ශ්‍රී ලංකාව නියෝජනය කරන ක්‍රීඩකයෝ සොයා ගැනීම.
பிள்ளைகளின் கிரிக்கெட் வளர்ச்சிக்காக நாங்கள் இவற்றை அபிவிருத்தி செய்து கொடுக்க வேண்டும்.
ඒකට අපි ඉන්ෆ්‍රාස්ට්‍රක්චර් හදලා දෙන්න ඕනේ.
இலங்கை கிரிக்கெட் அணியில் வடமாகாணத்தினை பிரதிநிதித்துவம் செய்யும் ஒருவரை உள்ளிருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கிறது.
ඒ අයට ක්‍රීඩා කරන්න. ඉතින් මේ අය ගොඩක් ටැලන්ටඩ් ළමයි ඉන්නවා. ඒ ළමයින්ට අපි ක්‍රීඩකයෝ සොයා ගැනීම. ඒකට අපි ඉන්ෆ්‍රාස්ට්‍රක්චර් හදලා දෙන්න ඕනේ.
இதற்காக நாங்கள் உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். இங்கே திறமையான பல வீரர்கள் இருக்கின்றனர்.
ඒ අයට ක්‍රීඩා කරන්න. ඉතින් මේ අය ගොඩක් ටැලන්ටඩ් ළමයි ඉන්නවා.
இதற்காக நாங்கள் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க வேண்டும்.
ඒ ළමයින්ට අපි අවස්ථාව සලසා දීම තමයි
முன்னாள் அமைச்சர்களான கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் ரொஷான் ரணசிங்க ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளனர்.
முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் அமைச்சர் ரொஷான் ரணசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று வருகை தந்துள்ளார். இதேவேளை ஹியூமன் இம்யூனோகுளோபுலின் மருந்து கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காக முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று வருகை தந்திருந்தனர்.
அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளின் முதலாம் தவணைக்கான இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்று நிறைவடைகின்றன. இதற்கமைய முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதுடன் மே மாதம் 9ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அஸ்வஸ்ம பயனாளர்களின் ஏப்ரல் மாத கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் இன்று வரவு வைக்கப்பட்டுள்ளது.
17,37,141 அஸ்வெசும பயனாளர்களுக்காக 12.63 பில்லியன் ரூபாய் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. குறித்த பயனாளர்களின் குடும்பங்களில் உள்ள 70 வயதுக்கு மேற்பட்ட 5,80,944 பேருக்காக 2.9 பில்லியன் ரூபாய் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. முதியோருக்காக வழங்கப்படும் மாதாந்த கொடுப்பனவு இம்மாதம் முதல் 3000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த இடங்களுக்கு பயணிக்கும் மக்களுக்காக இன்று முதல் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
எதிர்வரும் 20ஆம் தேதி வரை இந்த விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் என ரயில்வே பொது முகாமையாளர் NJ Indipolage தெரிவித்தார். இதற்கமைய பதுளை, பெலியத்தை, அனுராதபுரம், காலி, காங்கேசந்துறை ஆகிய நகரங்களுக்கு 40 மேலதிக ரயில் சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக யாழ்தேவி மற்றும் ரஜரட்ட ரஜின ரயில்களில் காணப்படும் ரயில் பட்டிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த ஊர்களுக்கு பயணிக்கும் மக்களுக்காக கடந்த 9ஆம் தேதி முதல் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ்களினால் விசேட பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழு அதன் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தலைமையில் நேற்று கூடியது. கல்வித்துறையில் உள்ள வெற்றிடங்களுக்கான பிரச்சினை மற்றும் தீர்வு தொடர்பில் அங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது.
ඔබතුමාලා
உங்களுக்கு இருக்கின்ற பிராக்டிகல் நாலேஜுடன் கருத்துக்களை வழங்கினால் புதிய அரசியலமைப்பு உருவாகும் போது எது நல்லது கெட்டது என்பதை எமது குழுவிற்கு வழங்க முடியுமா? அது எதிர்காலத்தில் எங்களுக்கு உதவும்.
ඉදිරියට.
නෑ, ඒක තමයි මටත් ඒ සම්බන්ධයෙන් ප්‍රශ්න දෙකක් තියෙනවා ඔබතුමා අහන්න.
ஆம், அது தொடர்பில் எனக்கு 2 கேள்விகள் உள்ளன. சுற்றுலா, விவசாயம் ஆகியன
ඔබතුමා කිව්වා මේ
ටුවරිසම් වගේ ඒවා, ඇග්‍රිකල්චර් ඒවා ප්‍රොවින්ස් එකෙන් ප්‍රොවින්ස් එකට වෙනස් වෙනවා.
மாகாணங்களுக்கிடையில் வேறுபடும் என நீங்கள் கூறினீர்கள் அல்லவா? ஆனால் கல்வி என்பது ஒன்றாகவே காணப்படும்.
හැබැයි එඩියුකේෂන් එකම ක්‍රයිටීරියා එකට තමයි යන්නේ.
கல்வியும் சுகாதாரமும் சமமானதாக இருக்கும். அதற்கு மாகாண சபைகளில் அதற்கான செலவுகள் உள்ளதா?
Health and education. එතකොට ඒ දෙකට ඇඩිෂනල් එක්ස්පෙන්ස් එකක් තියෙනවානේ ප්‍රොවින්ෂල් කවුන්සිල් කතා කරනකොට.
அதனை எந்த அளவிற்கு நியாயப்படுத்த முடியும் என்பது மிகவும் பெறுமதியானது என நான் நினைக்கின்றேன்.
නෑ සභාපතිතුමනි, මෙහෙමයි දැන් මේ ප්‍රොවින්ෂල් කවුන්සිල් එකේ ඉන්න ගුරුවරු අර රජයේ ක්‍රමයට අනුවම බඳවාගත්ත අයනේ.
தலைவர் அவர்களே, இப்போது மாகாண சபையில் உள்ள ஆசிரியர்கள் அரசாங்கத்தின் முறைமைகளுக்கமைய இணைத்துக் கொள்ளப்பட்டவர்கள் அல்லவா?
විභාගයක් පවත්වලා ඒ විදිහට බඳවාගෙන එකම සර්විස් මීට් එකෙන් මැනේජ් කරන කණ්ඩායමක්නේ.
பரீட்சைகளை நடாத்தி ஒரே சேவையில் ஈடுபடுத்தப்பட்ட குழுவினர் அவர்கள். அது மாகாண சபைக்கு உட்பட்டாலும் அதிகளவானவர்கள் அதில் இல்லை.
ඉතින් ඒක පළාත් සභාව වුණයි කියලා වැඩිපුර ඉන්න කණ්ඩායමක් නෙමෙයි. ඒගොල්ලෝ ඇත්තටම මං කිව්වේ අර 34,000ක වේකන්සිස් තියෙනවා කියලා.
நான் கூறியதைப் போன்று 34,000 வெற்றிடங்கள் உள்ளன என்று கூறினேன் அல்லவா?
එකම වෙනසක් වුණේ උපාධිධාරීන් විශාල වශයෙන් පළාත් සභාවට අනියුක්ත කිරීම නිසා අන්තිමට මුකුත් කරගන්න බැරි නිසා පාසලටවත් දාලා තියෙනවා.
அதில் ஒரே ஒரு மாற்றம் மாத்திரமே அங்குள்ளது. பட்டதாரிகளை அதிகளவாக மாகாண சபைகளுக்கு இணைத்துக் கொள்ள முடியாமையால் பாடசாலைகளுக்கு சேவைகளுக்காக அனுப்பியுள்ளோம்.
එහෙම පැත්තකින් පොඩි විපුල පාසලටවත් දාලා තියෙනවා. එහෙම පැත්තකින් පොඩි විපුලතාවයක් වෙලා තියෙනවා.
නෑ, ඒක තමයි මම අහන්නෙම. දැන් එතකොට 34,000ක වේකන්සිස් තියෙනවා කිව්වා පළාත් සභාවේ.
ஆம், அதனையே கேட்கின்றேன். மாகாண சபைகளில் 34,000 வெற்றிடங்கள் உள்ளதாக கூறினீர்கள்.
හැබැයි සර්ප්ලස් එකක් තියෙනවා කිව්වා ආණ්ඩුව.
ஆனால் சர்ப்ளஸ் உள்ளதாக அரசாங்கம் கூறியது.
එතකොට දැන් ඒක ආටිෆිෂියලි ක්‍රියේටඩ් එකක්.
அது செயற்கையாக உருவாக்கப்பட்டதொன்றல்லவா? மாகாண சபை என்று வேறாக பிரிக்கப்பட்டுள்ளது, அமைச்சு என வேறாக பிரிக்கப்பட்டுள்ளது.
පළාත් සභාව කියලා වෙනම බෙදලා තියෙනවා. ලයින් මිනිස්ටර් කියලා වෙනම බෙදලා තියෙනවා.
அதன் அடிப்படையிலேயே காணப்படுகின்றது.
ඒ බෙදීම තුල තමයි ඔය ඩෙෆිසිට් එක ගන්න බැරි.
ஏன் இதற்கு தீர்வு காண முடியாதுள்ளது?
මේ කොන්ස්ටිටියුෂනල් ප්‍රොවිෂන්ස් අනුව මම මේ මගේ ගොඩාක් දීර්ඝ මැත්යක් එක ඉදිරිපත් කළේ ඉදිරිපත් කරපු වාර්තාවේ.
அரசியலமைப்புக்கு அமைய மாகாண சபை நான் முன்வைத்த அறிக்கையின்படி உண்மையில் ஒரு தீர்வு காணப்படுகிறது.
එතකොට දැන් ඇත්තටම එකම විකල්පයක් තියෙන්නේ අධ්‍යාපන අමාත්‍යාංශයට පුළුවන් නම් බලය පවරන්න,
அரசாங்க சேவை குழு ஆணைக்குழுவுக்காக அதிகாரத்தினை கல்வி அமைச்சின் செயலாளருக்கு வழங்க முடியுமாக இருந்தால் அதன் அதிகாரிகளை சட்டத்தின் அடிப்படையில் மாற்றுவதற்கான இயலுமை உள்ளதா என பார்த்தேன்.
රජයේ පබ්ලික් සර්විස් කමිෂන් එකට පුළුවන් නම් බලය පවරන්න අධ්‍යාපන අමාත්‍යාංශ ලේකම්වරයාට එයාගේ අභිනියෝජනයක් හැටියට පළාත් අධ්‍යක්ෂ ලවා මාරු කරන්න ක්‍රමයක් පුළුවන්ද කියලා බැලුවේ.
இது தொடர்பில் சட்ட ரீதியில் கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடுகின்றோம். அந்த நிலைமையை சரியாக்குவதற்கு பார்த்தோம். ஆனால் நீங்கள் கூறியதைப் போன்று கல்விக்கு சமமான நிலை காணப்படுவதால் அங்கு இணைப்பதற்கான இயலுமை உள்ளதா என்பது தொடர்பில் ஆராய வேண்டும்.
ඒක ඉතින් නීත්‍යානුකූල පැත්ත ගැන අධ්‍යයනය කරනවා මේ අධ්‍යාපන අමාත්‍යාංශය. එතකොට ඒක එක ක්‍රමයක් ඒක කරන්න නැහැ ඒගොල්ලන්.
ඒක තමයි මං කියන්නේ. ඉතින් දැන් බලන්න ට්‍රම්ප් කරලා තියෙන එක අනිත් පැත්තනේ.
அதனையே கூறுகின்றேன். ட்ரம்ப் மற்ற பக்கமல்லவா செய்துள்ளார். ட்ரம்ப் அமெரிக்க திணைக்களத்தின் கல்வித்துறையை மூடி அதனை மாநிலங்களுக்கு வழங்கியுள்ளார்.
ට්‍රම්ප් කරලා තියෙන US Department of Education කියන එක වහලා. වහලා ස්ටේට්ස් වලට දීලා සම්පූර්ණයෙන්ම එඩියුකේෂන් එකේ බලය.
ஆகவே அதனை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வழங்க முடியும் அல்லது மாகாண சபைகளுக்கு வழங்க முடியும்.
ඒ එක්කෝ පළාත් සභාවට දෙන්න පුළුවන්, එහෙම නැත්නම් ස්ටේට් එකට ගන්න ඕන.
அதனால் இது எம்மால் உருவாக்கப்பட்ட கம்ப்ளிகேஷன் என்பதால் 34,000 வெற்றிடங்களும் சர்ப்ளஸும் காணப்படுகின்றது.
මං කියන්නේ මෙතන අපි විසින්ම ඇති කරගත්තා වූ කොම්ප්ලිකේෂන් එකක් නිසා 34,000ක ඩෙෆිසිට් එකකුයි 17,000ක ඉදිරිපත් කරන්න.
அது தொடர்பில் முன்னோக்கி நகர முடியுமாக இருந்தால் நீங்கள் ஒரு தீர்வினை காண்பீர்களாயின் எமக்கும் கருத்துக்களை வழங்க முடியும்.
கிரிபத்கொட நகரில் போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கிரிபத் கொடையில் நபரொருவர் போலீசாரை கண்டு தப்பி செல்ல முயன்றதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். தப்பி செல்ல முற்பட்ட சந்தேக நபர் மீது போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் ராகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சந்தேக நபரிடமிருந்து விளையாட்டு கை துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் குற்றச்செயல் ஒன்றை புரிவதற்காக இந்த விளையாட்டு துப்பாக்கியுடன் வந்திருக்கலாம் எனவும் போலீசார் குறிப்பிட்டனர்.
ரப்பர் பயிற்சியை மேம்படுத்துவதற்கான உதவி நிதியத்தை கலைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
நிதியத்தின் ஊழியர்கள் வேறு நிறுவனங்களுக்கு நியமிக்கப்படுவார்கள் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திர கீர்த்தி தெரிவித்தார். ரப்பர் பயிர் செய்கையை மேம்படுத்துவதற்கான உதவி நிதியத்தை கலைப்பதற்கான தீர்மானம் அமைச்சினால் அறிவிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையையும் தெங்கு பயிர் செய்கை சபையையும் இணைப்பதற்கான அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக செயலாளர் மேலும் தெரிவித்தார்.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு 1 கோடிக்கும் அதிகமான வாக்குச்சீட்டுகள் இதுவரை அச்சிடப்பட்டுள்ளதாக அரசு அச்சகம் தெரிவிக்கின்றது.
வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் எதிர்வரும் 28ஆம் தேதிக்குள் நிறைவடையும் என அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்தார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு எதிர்வரும் 22, 23, 24ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் 28, 29ஆம் தேதிகளில் வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கை ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி ஆரம்பமாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 20, 27ஆம் தேதிகளான ஞாயிற்றுக்கிழமையும் விசேட தினங்களாக கருதி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட உள்ளதுடன் இந்த நடவடிக்கை ஏப்ரல் 29ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
Bogawantalawa Selvakandai தோட்டம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது.
பொகவந்தலாவை செல்வகந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 4 நாட்களாக சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்று வந்தன. இன்று காலை உபசார பூஜைகளை தொடர்ந்து மகா பூர்ணாகுதி இடம்பெற்றது. தொடர்ந்து யாகசாலையிலிருந்து பிரதான கும்பங்கள் வீதி பிரதட்சணம் ஆரம்பமானது. ராஜகோபுரம் விமான கலசங்களுக்கான கும்பாபிஷேகம் முதலில் நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க வேத மந்திர பாராயணம் ஓதப்பட பக்தர்களின் அரோகரா கோஷத்துக்கு மத்தியில் பங்குனி உத்திர திருநாளான இன்று ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் அதிகளவான பக்தர்கள் கலந்து கொண்டதுடன் இன்று முதல் மண்டல அபிஷேக பூஜைகள் ஆரம்பமாக உள்ளன. இதேவேளை அம்பாறை கல்முனை வளர்கௌரி அம்பிகை உடனுரை சந்தான ஈஸ்வரர் தேவஸ்தான வருடாந்த மகோற்சவ திருவிழாவின் தேரோட்டமும் இன்று இனிதே நடைபெற்றது.
கல்முனை வளர்கௌரி அம்பிகை உடனுரை சந்தான ஈஸ்வரர் தேவஸ்தான வருடாந்த மகோற்சவ திருவிழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இன்று காலை இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை அடுத்து வளர்கௌரி அம்பிகையும் உடனுரை சந்தான ஈஸ்வரரும் அலங்கரிக்கப்பட்ட சித்திரத்தேருக்கு எழுந்தருளினர். கல்முனை வளர்கௌரி அம்பிகை உடனுரை சந்தான ஈஸ்வரர் தேவஸ்தான வருடாந்த மகோற்சவ திருவிழாவில் எதிர்வரும் 12ஆம் தேதி தேர்தூற்சவம் நடைபெறவுள்ளது.
வெறிகள் படுகொலையின் 21வது ஆண்டு நினைவேந்தல் மட்டக்களப்பில் நடைபெற்றது.
மட்டக்களப்பு கதிரவெளி மலை பூங்கா பகுதியில் நினைவேந்தல் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது வெறுகல் படுகொலையில் உயிரிழந்தவர்களுக்கு சுடரேற்றி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
நியூயார்க்கில் உள்ள ஹட்சன் ஆற்றில் ஸ்பெயின் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 3 சிறார்கள் உள்ளிட்ட 6 உயிரிழந்துள்ளனர்.
விபத்து நடைபெற்ற சந்தர்ப்பத்தில் ஹெலிகாப்டரில் 3 சிறுவர்களும் 3 பெரியவர்களும் இருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விமானத்தில் இருந்த 5 பேர் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர்கள் எனவும் 6வது நபர் விமானி எனவும் நியூயார்க் நகர மேயர் எரிக் அடம்ஸ் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். உயிரிழந்தவர்கள் தொடர்பில் குடும்பங்களுக்கு அறிவிக்கப்படும் வரை அவர்கள் தொடர்பான அடையாளங்கள் வெளியிடப்படாது என நியூயார்க் போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.